நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக 18 சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்திருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்ரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். ஒரு மனிதனுக்கு அன்பு என்பது எங்கே இருக்கிறது என்றால் அவன் இதயத்தில். பொதுவாக கடகராசி நேயர்கள் எப்பொழுதுமே அன்பில் திகைத்தவர்கள், அன்புக்காக இயங்குபவர்கள். இவருடைய எண்ணங்கள் எல்லாம் தன்னுடைய நினைவு, தன்னுடைய எண்ணம், தன்னுடைய மனம் என்ன சொல்கிறதோ அதன்படிதான் நடப்பார்கள். இவருடைய பயணப்பாதையில் சத்தியமும் தர்மமும் நெறிமுறையும் நிறைய இருக்கும். நிறைய இருக்கிறவங்கெல்லாம் இவர் கூட இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில் சமூக ரீதியில் இவர்கள் முன்னே நோக்கி சென்று கொண்டே இருப்பார்கள். அப்படி செல்கின்ற காலத்தில் இப்பொழுது பல தடைகள், பல பிரச்சனைகள் எல்லாமே வந்து சேரும். ரெண்டில் இருக்கின்ற செவ்வாவும் கேதுவும், உங்களுடைய எட்டில் இருக்கின்ற ராகுவும் ஒன்பதில் இருக்கின்ற சனியும் உங்களை நெருக்கடி நிலைக்கு கொண்டு போகும். பல சூழ்நிலையில் சில விஷயங்களை சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீர்கள். அதுவும் பெண்களாக இருந்தால் அவர்கள் தயவு செய்து யாரிடமும் எதையும் சொல்லாதீர்கள். சாதாரண விஷயம் கூட அது ஒரு பெரிய வம்பாகவும் பிரச்சனையாகவும் மாறிவிடும். உங்களுடைய எண்ணத்தை அதில் வளர்ப்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தால் அதிகமாகிவிடும். தேய்பிறையில் இருந்தால் மிக கம்மியாக இருக்கும். ஆனால் இப்பொழுது கம்மியாக இருக்கும், பிறகு அதிகமாகிவிடும்.
அப்போவே அதிகமான அப்போவே பேசி முடிச்சுட்டு வெளில வந்துடலாம். ஆனால் ஆறப்பட்டு தூக்குனுச்சுன்னா அது அளவுக்கு மீறி போயிடும். இது வளர்ப்பிறை தேய்பிறையை பொறுத்து அந்த ராசி நேயர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. உங்களுடைய பயண பாதையில் மிக தெளிவாக தெரிந்து கொள்ள உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதக கணிதத்தை மிக துல்லியமாக எடுத்து அதன் மூலமாக கூறுகின்ற உண்மையை அனுபவித்து பாருங்கள். நாங்கள் எந்த கணக்கு போட்டு உங்களுக்கு சொல்கிறோமோ அந்த கணக்கின்படி இதுதான் நடக்குன்னா அதுதான் நடக்கும். அப்படி நடப்பதற்கு ஏன்னா யார் காரணம்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் கொட்டியிருக்கு, நீங்கள் போய் எடுத்துக்கிட்டு போகிறது தான். அதனால் பிரபஞ்சத்தின் மீது எந்த தவறும் இல்லை, உங்கள் தாய் தந்தையர் மீது எந்த தவறும் இல்லை. அவர்கள் தான தர்மங்கள் நிறைந்து வைத்ததனால், உங்களுடைய பாரம்பரியத்தில் அது நிறைந்திருப்பதனால் தான் நீங்கள் கடகராசியிலேயே ஜனனம் எடுக்கிறீர்கள். ஏன் கேட்டால் மனப்பூர்வமான விஷயங்களில் மிக அற்புதமாக செய்வீர்கள். தேவையில்லாத பிரச்சனைகளில் அதிகமாக ஈடுபட்டு அதற்கு முடிவு சொல்ல முடியாத நிலைமையில் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய இருதய பாதிப்பும் கல்லீரல், கணையம் போன்ற இடங்களில் பிரச்சனைகளை வரும். உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படும். அப்படிப்பட்ட உள்ளுறுப்புகள் பாதிக்காக இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் எப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்ற காரியத்தில் சற்று நிதானம் வைக்க வேண்டும். ஏனென்றால் இயற்கை சரியாக தான் எடுத்து செல்கிறது. உங்களுடைய பிறப்பின் ரகசியத்தை பொறுத்தவரையும் நீங்கள் வளர்ந்து வரும்போது வயதிற்கு ஏற்ப உங்களுக்கு ஆர்வங்கள் இருக்கும். ஆர்வமான இந்த கடகராசி நேயர்கள் மிக அற்புதமான அறிவை தோண்டி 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 அதற்குள்ள இரவு பகல் தூக்கமில்லாத ஒரு காரியத்தை செய்து முடித்த பிறகுதான் அடுத்த காரியத்துக்கு போயிடுவீங்க. முடிஞ்சிச்சுன்னு விட மாட்டீங்க. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இப்பொழுது நடக்கின்ற கால சூழ்நிலையானது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது சற்று கவனமாக செல்லுங்கள். ஏனென்றால் விபத்துக்கள் உங்களுக்கு வரும், இல்லை உங்களை சார்ந்த பிறருக்கு வரும். ஏனென்றால் நாங்கள் ஜாதகத்தில் பார்க்கும்போது சொல்வோம், சனிக்கு கூட அந்த செவ்வாய் சேர்ந்திருந்தால் வண்டி ஓட்டுபவன் போய் மோதுவான். சனிக்கு முன்னவும் பின்னவும் செவ்வாய் இருந்தால் பிறர் வந்து மோதிட்டு போவான். இப்படி ஜாதகத்தில் போய் பார்க்க வேண்டும். இந்த கோச்சாத்தின் முறையில் முன்னவும் பின்னவும் செவ்வாவின் பார்வை இருக்கிறது. சனிக்கு முன்னவும் இருக்குது, அதோடு இருக்குது. அதனால்தான் உங்களுடைய மனோநிலையும் உடல்நிலையும் கவனமாக வைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் யாருடைய கண் பார்வையோ உங்களுடைய கவனத்தை சிதைக்கும். உங்களுக்கு பிரச்சனை என்பதை வேறொருவர் ரூபத்தில் உங்களுக்கு வரக்கூடும். எப்படி வந்தாலும் அது அத்தனையும் அனுபவம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய வீர நடை போடுகின்ற நேயர்கள்தான், அன்பு நேயர்கள்தான் இந்த கடகராசி நேயர்கள். இந்த கடகராசி நேயர்களை பொறுத்தவரையும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் சிறப்பாக எடுத்துச் செல்வீர்கள்.
உங்களுடைய ஒவ்வொரு கவனமும் எப்படி இருக்குன்னா பிறருக்காகவும் இருக்கும். தன்னை விட பிறருக்காக செய்கின்ற ஆற்றலும் திறமையும் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த வாழ்க்கையோட அனுபவம் தான் உங்களை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே போகும். இன்றைய நாள் உங்களுக்கு சற்று பயணத்திலும் வாழ்க்கையிலும் கஷ்டமாக இருந்தாலும் விரயத்தை செய்தாலும் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு போக போக நன்மைதான் செய்யும், நன்மைதான் உருவாகும். இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது வரும்பொழுது நீங்கள் மிகவும் கவனமாகவும் சாமர்த்தியமான திறமையை கையாண்டும் நீங்கள் செயல்பட வேண்டும். யார் எது சொன்னாலும் இப்பொழுது நீங்கள் காதில் எதுவும் வாங்கக்கூடாது. உங்களுடைய காது குடைய 3 குடையவனும் புதன் தான், 12 குடையவனும் புதன் தான். அதை வாங்கி விட்டுட்டு போகிற மாதிரி விட்டுட்டு போங்க. கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். தோன்றதை நீங்கள் அதிகப்படுத்திடாதீங்க. இப்படிப்பட்ட இந்த காலத்தில் இந்த சனி, Guru, Rahu, கேது, செவ்வாவின் சுழற்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையின் அனுபவத்தையும் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பத்தையும் தரும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பளவாணன்.